அதைவிட இந்த இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக ஒரு சிலர் எடுத்த முடிவின் காரணமாக தமிழ் பொது வேட்பாளர்களை ஆதரிக்காவிட்டாலும் கூட 90% இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த பிரச்சார பணியிலே வெளிப்படையாகவும் இரகசியமாகவும் எங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார்கள். தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பே எங்களை அதாவது பொது வேட்பாளரை தோற்கடிப்போம் என்று சிலர் கூறியிருந்தார்கள். அந்த தோற்கடிப்போம் என்று கூறியவர்களுக்கு நாங்கள் வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே குறிப்பாக மட்டக்களப்பிலே நான் இந்த தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது என்னை மிகவும் கேவலப்படுத்தி பல்வேறுபட்டவர்கள் விமர்சனம் செய்திருந்தார்கள். வெளிப்படையாக நான் கடந்த 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி எங்கள் ஊரில் நடந்த ஒரு கூட்டத்திலே பகிரங்கமாகவே நான் தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று இருந்தேன். ஜனாதிபதி தேர்தலில் கூட நான் போட்டியிடுவதற்காக நான் நிற்கவில்லை. என்னை வலிந்து இந்த தேர்தலிலே இந்த போட்டியிட வேண்டும் என்ற கடந்த 9வது ஜனாதிபதி தேர்தல் கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே தமிழ் பொது வேட்பாளராக நான் களமிறக்கப்பட்டேன். என்னை களமிறக்கியவர்கள் இங்கே இருக்கின்ற எமது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பைச் சேர்ந்த சிவில் அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகளும் தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்த கட்சி தலைவர்களும் ஒன்றிணைந்து அதில் 83 அமைப்புகள் ஒன்றிணைந்து என்னை ஒரு பொது வேட்பாளராக சங்கு சின்னத்திலே இறக்கியிருந்தார்கள். அது நிமித்தமாக வடகிழக்குக்கு மாத்திரமல்லாமல் வடகிழக்கை தவிர்ந்த தென்பகுதியில் இருப்பவர்களும் சேர்ந்து ஏறக்குறைய 2,26,321 வாக்குகளை பெற்று நான் தமிழ் மக்களின் ஒரு அடையாளமாக இலங்கையிலே போட்டியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் 38 பேரில் 5வது இடத்தை நான் பெற்றிருக்கின்றேன். உண்மையிலே இதை நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது என்னவென்றால், கடந்த காலங்களில் 8 ஜனாதிபதிகள் ஏமாற்றத்தின் அடிப்படையிலே இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை தரப்படவில்லை என்ற காரணத்தை காட்டி இணைந்த வடகிழக்கில் ஒரு அரசியல் தீர்வு தரப்பட வேண்டும் என்ற ஒரு நிமித்தமாக இந்த தேர்தலிலே முக்கியமாக முன்னிறுத்தப்பட்டு அதில் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இத்தனை லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஏறக்குறைய 2.25 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகாரத்தை உண்மையில் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு தந்திருக்கின்றார்கள். நான் உண்மையிலே இந்த தமிழ் தேசிய இந்த பொது கட்டமைப்பை சேர்ந்தவனோ அல்லது இங்கே இருக்கின்ற இந்த 7 தமிழ் அரசியல் கட்சியைச் சேர்ந்தவனோ அல்ல. நான் இலங்கை தமிழரசு கட்சியின் ஒரு மத்திய குழு உறுப்பினராக இருந்து ஒரு கொள்கை ரீதியாக தமிழ் தேசியத்தின் கொள்கையின்பால் நான் இருந்த பற்றுறுதியின் காரணமாக என்னை அவர்கள் வலிந்து இந்த தேர்தலிலே போட்டியிட சம்மதித்ததன் காரணமாக இந்த மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இதிலே நான் உண்மையிலே இன்றைய இந்த சந்திப்பின் நோக்கம் என்னவென்றால் நான் நன்றி தெரிவிக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். உண்மையிலே இணைந்த இந்த வடகிழக்கிலே பலரும் கூறுகின்ற விடயமாக இருந்தது, வடமாகாணத்தை சேர்ந்தவர்கள் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தை, அதாவது பிரதேசவாதத்தை மையப்படுத்தி கூறுகின்றவர்கள் பல கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அதை முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நான் உண்மையிலே முதலாவதாக நான் நன்றி சொல்ல வேண்டியவனாக இருக்கின்றேன். எமது இந்த வடமாகாணத்தைச் சேர்ந்த எமது தமிழ் உறவுகளுக்கு நான் மிகவும் மனப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கின்றேன். அதைவிட இந்த இலங்கை தமிழரசுக் கட்சியை பொறுத்தமட்டில் இலங்கை தமிழரசுக் கட்சி உத்தியோகபூர்வமாக ஒரு சிலர் எடுத்த முடிவின் காரணமாக உத்தியோகபூர்வமாக எங்கள் அந்த தமிழ் பொது வேட்பாளர்களை ஆதரிக்காவிட்டாலும் கூட 90% இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த பிரச்சார பணியிலே வெளிப்படையாகவும் இரகசியமாகவும் எங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்து பலருக்கும் நாங்கள் நன்றி செலுத்த வேண்டியவனாக இருக்கின்றேன். ஏனென்றால் நான் சிலர் கேட்கலாம், ஏன் மற்ற கட்சியைச் சேர்ந்தவர்கள் செய்யவில்லையா என்று கேட்பார்கள். ஆனால் இதில் இருக்கின்ற எங்கள் 7 கட்சிகளும் தொடர்ச்சியாக உதவி செய்தவர்கள், அவர்களை நாங்கள் நன்றியுடன் பாராட்டுகின்றோம். இந்த கட்சிக்கு அப்பாலிருந்து செய்தவர்களாக நாங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். தமிழர் விடுதலை கூட்டணியைச் சேர்ந்த தமிழ் உறுப்பினர்கள் அதில் செய்திருந்தார்கள். அதைவிட ஈரோஸ் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த சிலர் எங்களுக்கு உதவி செய்திருந்தார்கள். இவ்வாறு இதை ஒன்றிணைந்த ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு வெற்றியாகவும் கடந்த 15 வருடங்களாக முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிற்பட்ட கால பகுதியிலே தமிழ் தேசிய அரசியல் ஒரு சிக்கல் நிலையில் அல்லது ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்ததன் அடிப்படையிலே அதை ஒரு ஒற்றுமையாக வர வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சி எடுக்கப்பட்டது. அந்த முயற்சியிலே நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். சிலர் கூறுவதை போன்று தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பே எங்களை அதாவது பொது வேட்பாளரை தோற்கடிப்போம் என்று சிலர் கூறியிருந்தார்கள். அந்த தோற்கடிப்போம் என்று கூறியவர்களுக்கு நாங்கள் வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக அவ்வாறு கூறியவர்களின் தொகுதியில் கூட நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது தொடர்ச்சியாக இப்பொழுது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலிலே இப்பொழுது நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சகல தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு சின்னத்தின் கீழ் எதிர்வருகின்ற இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் பலமுறை கூறியிருக்கின்றோம். அதற்கான முயற்சிகளை இப்பொழுது இங்கே இருக்கின்றவர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாவை சேனாதிராச அண்ணனிடம் கூட அதற்கான முயற்சி எடுக்குமாறு நானும் கூறியிருக்கின்றேன், பலரும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இதிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்து வேறுபாடுகள், பல்வேறுபட்ட முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலும் கூட எதிர்வருகின்ற காலங்களில் நாங்கள் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய அரசியலை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு குடையின் கீழ் எல்லோரும் ஒரு சின்னத்திற்கு கீழ் போட்டியிட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதில் மிகவும் முக்கியமாக நான் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவனாக இருக்கின்ற காரணத்தினால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டில் மிகவும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாக இருக்கின்றது அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம். இந்த அம்பாறை திருகோணமலை மாவட்டத்தின் பிரதிநிதித்துவம் என்பது பிரிந்து யாராவது கேட்பார்களாக இருந்தால் அங்கே இருக்கின்ற அந்த பிரதிநிதித்துவம் இல்லாமல் போகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே கடந்த தேர்தலில் கூட நாங்கள் அம்பாறை மாவட்டத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு எல்லா கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். அதில் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கக்கூடிய கட்சியும் கூட ஒன்றிணைந்து இந்த கட்சியின் ஊடாக ஒரு குடையின் கீழ் வருவோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் பூரணமான ஒரு பலத்தை பெறலாம். அவர்களுக்கும் நாங்கள் நிச்சயமாக அழைப்பு விடுகின்றோம். என்னவென்றால், கடந்த காலங்களில் எல்லோரும் ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான், எல்லோரும் விடுதலைக்காகத்தான் எல்லா கட்சிகளும் உழைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பாதையும் ஒவ்வொரு விடயமாக இருந்தாலும் அவர்களின் நோக்கம் ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த நோக்கங்களாக இருந்தாலும் எதிர்வருகின்ற பொது தேர்தலில் ஒன்றிணைந்து அந்த கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் இணைந்து ஒரு குடையின் கீழ் நாங்கள் பதவிக்காக அல்ல, எங்கள் பற்றுக்காக அல்லது கொள்கைக்காக என்ற ரீதியிலே எல்லோரும் வர வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் நான் இந்த நேரத்திலே எல்லோருக்கும் நாங்கள் விடுக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தலிலே பலரை குறிப்பிட்டு கூறினாலும் யாரும் கூறாமல் இருந்தால் கூட அவர்களை நாங்கள் பற்றுறுதியுடன் அவர்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி உடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். மிகவும் கஷ்டப்பட்டு இரவு பகலாக 24 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக இந்த தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்தார்கள். நாங்கள் எதிர்பார்த்த வெற்றியை நாங்கள் அடையவில்லை என்ற கருத்து இருக்கின்றது. இருந்தாலும் கூட எதிர்பார்த்ததை நாங்கள் அடையாவிட்டாலும் தமிழ் தேசிய கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்ற கொள்கையிலே காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பிலே நான் இந்த தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது என்னை மிகவும் கேவலப்படுத்தி பல்வேறுபட்டவர்கள் விமர்சனம் செய்திருந்தார்கள். 4000 வாக்குகளை கூட நான் பெற முடியாது என்று சிலர் கூறியிருந்தார்கள். சிலர் 20,000 வாக்குகளை பெற முடியாது என்று கூறியிருந்தார்கள். சிலர் 40,000 வாக்குக்கு மேல் பெற முடியாது என்று கூட கூறியிருந்தார்கள். அவர்களின் கேள்விகளுக்கெல்லாம் மக்கள் பதில் கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக 2.25 லட்சம் வாக்குகளை பெற்று இலங்கையிலே 5வது இடத்தை பெற வைத்த இந்த தலைமைகளை, இந்த தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களை நான் பாராட்டுகின்றேன். அதற்கு பின்னால் இருந்து உழைத்த எங்கள் பொது கட்டமைப்பு பிரதிநிதிகளை நாங்கள் பாராட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த பாராட்டு என்பது வெறுமனே இந்த தேர்தலோட மாத்திரம் நாங்கள், அதாவது ஜனாதிபதி தேர்தலுடன் நாங்கள் முடிந்து விட்டது என்று எவரும் நினைக்க முடியாது. தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு குடையின் கீழ் ஒரு குரலாக சர்வதேசத்துக்கு ஒரு விடயத்தை சொல்லக்கூடிய விதத்திலே எதிர்வருகின்ற பொது தேர்தலிலும் இவ்வாறான ஒரு ஒற்றுமையை நாங்கள் காட்ட வேண்டும். நிச்சயமாக நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்பதை 2020ஆம் ஆண்டே நான் முடிவெடுத்து விட்டேன். வெளிப்படையாக நான் கடந்த 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி எங்கள் ஊரில் நடந்த ஒரு கூட்டத்திலே பகிரங்கமாகவே நான் தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று இருந்தேன். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட நான் போட்டியிடுவதற்காக நான் நிற்கவில்லை. என்னை வலிந்து இந்த தேர்தலிலே இந்த போட்டியிட வேண்டும் என்ற ஒரு அன்பு கட்டளை விட்டதன் காரணமாக நான் வந்திருந்தேன். நான் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டேன். ஆனால் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ் தேசிய கொள்கைக்காக பிரச்சாரம் செய்வேன்.